சொல்லக்கூடாது, ஜாதி பேரை யூஸ் பண்ணக்கூடாது, ஜாதி சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவில் சடை போட்டிருக்காங்கப்பா. நீ எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் யோக்கியன், நீங்கள் ஒரு நல்லவர், நீங்கள் ஒரு உத்தமர் அப்படி. அதாவது கல் வந்து இறக்குவதற்கு தடை விதித்தது யார் அப்படிங்கிறத முக்தார் அவர்கள் வந்து சொல்கிறாரு. காமராஜர் அவர்கள் தான் கல்லுக்கும் சாராயத்துக்கும் வந்து தடை விதிச்சார் அப்படின்னு முக்தார் அவர்கள் பதிவு பண்ணுறார். அவர் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுவார், அது அவரோட தரத்தை காட்டும். ஆனால் நம்ம வந்து தெளிவாக தான் சொல்கிறோம், முக்தார் அவர்களே கொஞ்சமாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது கொஞ்சமாவது அதோட நாலேஜை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscribe இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே முக்தார் அவர்கள் பேசின அந்த காணொலி முழுமையாக அந்த காணொலி அவர் போட்டிருக்காரு. அந்த காணொலியில் அவர் பேசின பல விஷயங்களுக்கு நம்ம வந்து இந்த காணொலியில் பதில் சொல்ல போகிறோம். ஏன்னா அவர் பல விஷயங்கள் தெரிஞ்ச மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் விட்டுருக்காரு, தவறாக வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் பேசின விஷயங்களுக்கு எல்லாத்துமே தவறு தான் அப்படிங்கிறத நம்ம எளிதாக பதிவு பண்ணக்கூடிய அவ்வளவு ஆதாரத்தையும் இந்த காணொலியில் நம்ம பதிவு பண்ண போகிறோம். முதல்ல அவர் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆதி காலத்திலேருந்து ஆதி மனுஷனாகவும் காட்டு மனுஷனாக தானே இருந்தோம். ஸோ நம்ம எல்லாரும் அதையே ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர் சொல்கிற விஷயத்தை வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்கள். ஒருத்தன் அவன் தாத்தன் பாட்டன் அப்பன் அவர்களோட வழிமுறையும் தலைமுறையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் தலைமுறை. அப்படியே தொடர்ந்து அந்த கண்டினியூஸாக ஒரு தானம் தர்மமாக இருந்தாலும் சரி, ஒரு பண்பாடாக இருந்தாலும் பாரம்பரியமாக இருந்தாலும் தொன்று தொட்டு அந்த தலைமுறை அப்படி ஃபாலோ பண்ணிகிட்டே வரும். ஸோ அதுதான் வந்து பாரம்பரியங்கிறது, பண்பாடுங்கிறது. இதுவே வந்து நம்ம முக்தார் அவர்களுக்கு தெரியல. அதே மாதிரி யார் இன்டர்வியூக்கு வந்தாலும் தான் அதாவது எதுக்கு ஜாதி பேரை பின்னாடி போகிறீங்க, எதுக்கு ஜாதி பேரை வச்சுருக்கீங்க, ஜாதி என்பது அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது முக்தார் அவர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சமுதாயம் இனக்குழு அப்படிங்கிறது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் அது என்னென்ன ஜாதி, ஒவ்வொருத்தரும் என்ன சமுதாயம் அப்படின்னு ஜாதி சான்றிதழ் கொடுக்கப்படுது. நீங்கள் ஜாதி சான்றிதழ்லாம் தடை பண்ணிட்டீங்களா, இல்லை ஒழிச்சிட்டிங்களா? இந்தியாவிலிருந்து எல்லாருமே இனிமேல் ஜாதி சொல்லக்கூடாது அப்படின்னு இந்திய அரசு தடை விதிச்சிட்டா? இந்திய அரசு வந்து இனிமேல் ஜாதி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது தடை போட்டிருக்கா, சட்டம் போட்டிருக்கா? அப்படி எதுவுமே இல்லாத போது ஒரு சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு பொதுமக்கள், ஒரு குடிமகன் சொல்வதற்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஓகேவா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஓகேவா? நீங்கள் தடை போட்ட ஒரு விஷயத்த ஒருத்தன் பேசுனான் அப்படின்னா அவனை போய் நீ கேட்கலாம், இந்தியாவிலே தடை போட்டாச்சு, நீ எப்படி ஜாதியை சொல்லலாம், ஜாதி சொல்லக்கூடாது, ஜாதி பேரை யூஸ் பண்ணக்கூடாது, ஜாதி சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவில் தடை போட்டிருக்காங்கப்பா, நீ எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் யோக்கியன், நீங்கள் ஒரு நல்லவர், நீங்கள் ஒரு உத்தமர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்டு இந்தியாவில் வந்து இந்திய அரசாங்கத்தாலே கேட்கப்படக்கூடிய ஒரு விஷயம் ஜாதி. அதை சொல்கிறதுல சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சொல்கிறீங்களே, என்னெல்லாமோ வார்த்தை பேசுகிறீங்க. ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாத்திற்குமே நீங்கள் தான் தகுதியானவர். அதை நான் சொல்ல விரும்பலை. ஸோ அது என்னென்னு உங்கள் காணொலியில் நீங்களே பேசியிருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க ஜாதியை யூஸ் பண்ணக்கூடாது, ஜாதி சர்டிஃபிகேட்டு இருக்குல்ல, ஜாதி வந்து சர்டிஃபிகேட்டில் இருக்குது அது போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஜாதி சர்டிஃபிகேட்டில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய அரசில் கூர்கா ரெஜிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ராஜ்புட் ரெஜிமெண்ட்டு, அது எல்லாமே இந்திய இராணுவத்தில் இருக்குது. ஆனால் மறவர் ரெஜிமெண்ட் எங்கே? தமிழ்நாட்டில் இந்த மறவர்னு இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்திற்காக ஒரு ரெஜிமெண்ட் அப்படிங்கிறது இராணுவத்தில் இருந்துச்சு. அந்த ரெஜிமெண்ட் எங்கே இப்போ? ஸோ எல்லா சமுதாயத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு மட்டும் இல்லை? எல்லா சமுதாயத்திற்கும் இந்திய அரசு கொடுத்துருக்கு. ஏன் இந்த தமிழ்நாட்டில் இருக்க அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு இருந்த அந்த ரெஜிமெண்ட் மட்டும் ஏன் கலைக்கப்பட்டது? புரியுதா? அப்போ இந்த மக்கள் எதற்காக போராடுறாங்க, எதற்காக இன்னும் உணர்வோடு இருக்காங்க அப்படிங்கிற அவர்களுடைய உணர்வை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய விஷயம் இந்த சமுதாயத்துக்கு ஏன் மறுக்கப்படுகிறது? இவ்வளோதான் நம்மளோட கேள்வி. அதே மாதிரி முக்தார் அவர்கள்ட்ட நம்ம ஹரிநாடார் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதை முக்தார் அப்படியே அப்படியே ஜகா வாங்கி அப்படியே தாண்டி போகிறார். அது வந்து பதில் சொல்லாமல். அதாவது நீங்கள் வந்து பேசக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிரான விஷயங்களாக நீங்கள் தொடர்ந்து பேசுகிறீங்க. அப்போ இன்னொரு சமுதாயம் பண்ணக்கூடிய தவறை வந்து ஹரிநாடார் அவர்கள் வந்து பதிவு பண்ணுறார். அதாவது வள்ளியூரில் துணிக்கடைக்கு முன்பாக நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை நீங்கள் சொல்கிற அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து கொலை பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்த ஹரிநாடார் அவர்கள் பதிவு பண்ணுறாரு. நம்ம ஆள் உடனே வந்து நீங்கள் அந்த காணொலியில் பாருங்கள்,
இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய தொல் திருமாவளவன், கிருஷ்ணசாமி யாருமே அந்த சாதிக்கோ அந்த சமுதாயத்துக்கோ வக்காலத்து வாங்கலை. அவங்க.
ஹரிநாடார் வந்து அந்த விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணதோடு இல்லாமல் அது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதற்கு வந்து எந்த சமுதாய தலைவர்களும் எந்த தலைவர்களும் நீங்கள் பொதுவான தலைவர்களும் நீங்கள் சொல்லக்கூடிய அவர்கள் யாருமே வந்து குரல் கொடுக்கலையே ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வியை முன்வைக்கிறார். உடனே இவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கேயாவது வந்து கிருஷ்ணசாமி அவர்களோ திருமாவளவன் அவர்களோ வந்து எங்கேயாவது வந்து இந்த தவறுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா, இல்லை சமுதாயத்துக்கு எதிராக பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிராக பேசினது வந்து நம்ம முக்தார் அவர்களுக்கு தெரியாதா? திருமாவளவன் பேசுனது தெரியாதா? திருமாவளவனும் ஒரு சமுதாய தலைவர் தான், கிருஷ்ணசாமியும் ஒரு சமுதாய தலைவர் தான். அவங்கெல்லாம் வந்து சமுதாயத்திற்கு எதிராக பேசலையா, அவர்கள்லாம் வந்து நல்லவர்கள் போலவும் மற்றவர்கள் தான் கெட்டவர்கள் போலவும் அப்படின்னு பேசுகிறாப்புல நம்ம முக்தார். சரி, இதே விஷயத்தை வந்து ஹரிநாடார் அவர்கள் வந்து திரும்பவும் அதை முன்வைக்கிறார். அவர் முன்வைக்கவும் உடனே வந்து நம்ம முக்தார் அவர்கள் வந்து அதற்கு பதிலாக வந்து இன்னொரு விஷயத்தை சொல்கிறார். என்னன்னா, நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இன்னொரு பெண் மீது ஆசிட் வீசியதாக முக்தார் அவர்கள் வந்து பதிவு பண்ணுறார். இதை ஏன் பதிவு பண்ணணும்? ஆசிட் வீசுறவன் அவன் ஒரு குற்றவாளியாக தானே பார்க்கணும். அவனுக்கு எதற்கு ஜாதியை நீங்கள் சொல்கிறீங்க?
ஸோ இங்கே ஒரு விஷயம் சொல்லும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயத்தை நீங்களே முன்வைக்கிறீங்க முக்தார் அவர்கள். ஸோ இதிலிருந்து நான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், முக்தார் சொல்கிறாப்புல பொதுவாக நான் எல்லா சமுதாயத்துக்கும் சொல்கிறேன் அப்படின்ட்டு, அதே மாதிரி நானும் சொல்கிறேன், பொதுவாக எல்லா சமுதாயத்துக்கும் சொல்கிறேன், இவர்கள்லாம் இரட்டை வேடம் போடுபவர்கள். இவர்கள் வந்து இதே வந்து குறிப்பிட்ட தேவர் சமுதாயத்தை சார்ந்த யாராவது, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த யாராவது, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இவர்கள் எல்லாம் இந்த அளவுக்கு பேசுவார்களா? பேச மாட்டார்கள். இவர்களுக்கு ஒரு இரட்டை வேடம் இருக்கா அப்படிங்கிறத தான் அந்த காணொலியிலேயே முக்தார் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்கார். இன்னொரு விஷயம் முக்தார் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல, அதுவும் மிகப்பெரிய காமெடி. தான் கோட்டு போட்டு கோட்டு வாங்கி நீங்கள் கோட்டு போட்டிருக்கீங்க, அந்த கோட்டு வாங்கின காசில் ஒரு புக் வாங்கி நீங்கள் படிச்சிருக்கலாம். அதாவது கல் வந்து இறக்குவதற்கு தடை விதித்தது யார் அப்படிங்கிறத முக்தார் அவர்கள் வந்து சொல்கிறாரு. காமராஜர் அவர்கள் தான் கல்லுக்கும் சாராயத்துக்கும் வந்து தடை விதிச்சார் அப்படின்னு முக்தார் அவர்கள் பதிவு பண்ணுறார். எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு பதிவு. ஹரிநாடார் வந்து அவர் அதுக்கு வந்து ஏதாவது தெளிவான பதிவு சொல்லலை, ஆனால் நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த விஷயம் கல்லுக்கு தடை பார்த்தீங்கன்னா மது விலக்கு அமல்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா ராஜாஜியோட ஆட்சி காலத்தில். ராஜாஜியோட ஆட்சி காலத்தில் மது விலக்கை வந்து அமல்படுத்துகிறாங்க. அமல்படுத்தி அந்த மதுவில் பார்த்தீங்கன்னா கல்லையும் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஆட் பண்ணி கிட்டத்தட்ட 4 மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட்டது. பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் கல்லுக்கு தடை கொண்டு வரப்பட்டது. 1981 மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்தில் தான் 1981 மதுவை வந்து கல் இறக்கிறதுக்கு திரும்ப வந்து அனுமதி கொடுக்குறாங்க. கள்ளுக்கடைகளுக்கு அனுமதி கொடுத்தது எம்ஜிஆர் தான் 81. அதே எம்ஜிஆர் தான் 1987 திரும்பவும் வந்து கல்லுக்கு வந்து தடை விதிச்சிட்டார். அவரே அனுமதி கொடுக்குறாரு, அவரே வந்து அதை வந்து தடை விதிச்சிட்டும் போயிட்டார். ஸோ இதுதான் வந்து கல்லோட வரலாறு. ஆனால் முக்தார் இது கூட தெரியாமல் ஒரு தற்குறித்தனமாக, சரி நம்ம அதை சொல்ல வேண்டாம், அவர் வந்து வாய்க்கு வந்த மாதிரி பேசுவார், அது அவரோட தரத்தை காட்டும். ஆனால் நம்ம வந்து தெளிவாக தான் சொல்கிறோம், முக்தார் அவர்களே கொஞ்சமாவது ஒரு விஷயத்தை நம்ம பேசும்போது கொஞ்சமாவது அதோட நாலேஜை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. ஒரு சமுதாயத்தை பேசும்போது அதோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு மேகத்தை நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேகம் வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி தெரியும், இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி தெரியும், இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி தெரியும். ஒவ்வொருத்தரும் பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற வேறு பார்வை வேறு மாதிரி இருக்கும், மற்றவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை வந்து வேறு மாதிரி இருக்கும். இந்தியா அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பல இனக்குழுக்கள் சேர்ந்து வாழக்கூடியதுதான் இந்தியா. பல மதம் பின்பற்றுபவர்கள் இருக்கலாம், பல மொழி பின்பற்றுபவர்கள் இருக்கலாம், பல இனக்குழுக்கள், பல பண்பாடு, பல பாரம்பரியம், இது எல்லாத்தையும் கொண்ட ஒரு தேசம்தான் இந்தியா. இதை வந்து நீங்கள் வந்து இந்த இனங்கள்லாம் இருக்கக்கூடாது, இந்த ஜாதியெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எப்படி?
எல்லாத்தையும் சேம் ஒரே நாடாக மாற்றிடணும், ஒரே மொழியாக மாற்றிடணும் அப்படிங்கிற இந்தி திணிப்பை விட மிகவும் மோசமானது நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள். ஹரிநாடார் அவர்கள் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞர்களுக்கு ஆதரவாகவே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே பேசுகிறாப்புல. ஆனால் நீங்கள் ஏன் நீ எப்படி அவனுக்கு ஆதரவாக நீ எப்படி வருவ அப்படின்னு கேட்குறது எவ்வளோ பெரிய ஒரு குரூர புத்தி, ஒரு கேவலமான புத்தி. ஒரு சமுதாயத்துக்கு இன்னொரு சமுதாயம் ஆதரவாக வரக்கூடாதா? ஒற்றுமையாக இருக்கக்கூடாதா இரண்டு சமுதாயங்கள்? அது சம்மந்தமே இல்லாமல் அவன் உன் ஜாதி கிடையாது, அவன் ஜாதிக்கு ஆதரவாக நீ ஏன் வர அப்படின்னு கேட்குறது எவ்வளோ கேவலமான புத்தி. அப்போ உன் கோர்ட்டுக்குள்ளே எவ்வளவுக்குள்ள வன்மம் வக்கரத்தெல்லாம் நீங்கள் மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து முக்தார் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். முக்தார் அவர்களுடைய காணொலியை பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடிய விஷயமும் அதுதான். முக்தார் அவர்களே, ஜாதி வெறிக்கும் ஜாதி உணர்வுக்கும் ஜாதி பண்பாடு பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்களுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜாதி உணர்வு, ஜாதி பண்பாடு பாரம்பரியத்தை பின்பற்றுபவர்கள் ஏதாவது மேடையில் நாங்கள் தான் பெரிய ஜாதி, நாங்கள் தான் வந்து எல்லாரும் இங்கே தாழ்ந்த ஜாதி, நாங்கள் மட்டும் தான் பெரிய ஜாதின்னு யாராவது பேசுகிறாங்களா? அப்படி பேச தான் முடியுமா ஏதாவது மேடையில்? எந்த அரசியலாவது, எந்த அரசியல் தலைவராவது, எந்த சமுதாய ஜாதி தலைவராவது அப்படி பேசி பார்த்துருக்கீங்களா? அப்படி யாரும் எங்கேயும் பேச மாட்டாங்க. ஓகேவா? அவர்கள் அவர்கள் பாரம்பரியம், அவர்களுடைய சமுதாயம், பழக்க வழக்கங்களை அவர்கள் பின்பற்றுறாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. எது ஜாதி வெறினா, நீங்கள் என்ன பெரிய ஜாதியா, நீ என்ன பெரிய ஆண்ட பரம்பரையா அப்படின்னு கேட்குறது தான் ஜாதி வெறி. அதனால தான் இங்கே சமுதாயத்துக்குள்ள மோதல் வருது. நீ என்ன பெரிய ஜாதியா, அந்த ஜாதி என்ன அப்படி, அவன் இப்படி, அவர்கள் வந்து போருக்கு சண்டைக்கே போகலை, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர் படையெடுத்து வரும்போது ஓடிட்டாங்க அப்படிலாம் சில சமுதாய தலைவர்கள் பேசுகிறாங்களே, அதுதான் ஜாதி வெறி. சிலர் வந்து ஜாதியவாதிகள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் என்ன பெரிய ஜாதியா, நீங்கள் ஆண்ட பரம்பரையா, போற்றி பாடடி பெண்ணேனா என்ன பெருசு விஷயமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களே, அதுக்கு பேர் தான் ஜாதி வெறி. ஸோ அதை முக்தார் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு காலையில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.